அந்த பெண் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது சம்பந்தப்பட்ட கைதாகி இருக்கக்கூடிய நபருடைய அழுத்தத்தின் பேரில் வேற யாராலாச்சும் அந்த பெண் வந்து துன்புறுத்தப்பட்டிருந்தா, இல்ல அந்த பெண் புகாராக கொடுத்திருப்பாங்க, அவங்களையும் போலீஸ் கைது பண்ணியிருப்பாங்க. இதுல அவர் போன்ல பேசிட்டு இருந்ததாக புகார்ல அந்த பொண்ணு என்ன எழுதியிருக்கோ போலீஸ் ஒருவேளை அதை மறைக்கணும்னு நினைச்சிருந்தா அவங்க எஃப்ஐஆர்ல அதை மறைச்சிருக்க முடியும். ஆனா அந்த பெண் என்னென்ன சொன்னாலும் எல்லாமே அந்த எஃப்ஐஆர்ல எழுதப்பட்டிருக்கு.
சரி
சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
சரி
நீங்க இப்ப அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறத ஒற்றை இது வாசகத்தை நீங்க வந்து ஸ்டேட் வைடு கொண்டு போறீங்க. நீங்க அதிமுகவுக்கு இப்போ என்ன வேணும்,
சார், யார் அந்த, அதான் என்ன தெரியணும்னா யார் அந்த சார் அந்த தெரியணும்.
என்ன தெரியணும் அப்படிங்கிறது தெரியணும்.
அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்.
சரி சரி,
இப்போ நாங்கள் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றம் தானா தாமாக முன் வந்து அந்த விசாரணையை எடுத்து அரசுக்கு வந்து போலீஸ் காவல்துறையை சில இதை பண்ணி மூணு ஐபிஎஸ் பெண் வச்சு விசாரிக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் கமிஷனரை வந்துட்டு நீங்கள் தன்னிச்சையாக வந்துட்டு ப்ரெஸ் மீட் வைக்கிற இது எப்படி, விதி எப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து நீதிமன்றம் போய் தான் சில இதுக்கு வந்து வெளிவரத்துக்கு காரணமாக அமைஞ்சது அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஐயா பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் திமுகவின் செய்தி தொடர்பாளரே தன்னை மாற்றிக்கின்னு கடைசியா மட்டும் ஒரே ஒரு புள்ளியை மட்டும் வச்சிட்டாரு. அவர் கேட்கிறாரு, பொள்ளாச்சியில் என்ன நடந்தது எங்க ஆட்சியில்? நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு வச்சோம். இன்றைய வரையிலும் பொள்ளாச்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க யாரு சம்பந்தப்பட்டு குற்றவாளிகள்ன்றீங்களோ இன்ன வரையிலும் குற்றவாளி இல்லை, அவங்கள கைது செய்யப்படலை, எதுவும் இல்லை, சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைச்சோம். உங்களுக்கு மடியில கனம் இல்லைன்னா இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு உற்ற வேண்டியதானே இந்த அரசாங்கம். நீங்க சொல்றீங்களே, அதாவது அரசு உடனே உடனே கைது, மூணு மணி நேரத்துல கைது பண்ணோம், உடனே அவனை கை காலில் ஒரு வழுக்கி பாத்ரூம்ல விழுந்தார, எப்படி காவல்துறையில விழுந்தார, கையில ஒரு கட்டு காலில் ஒரு கட்டை போட்டு உடனே ரிமாண்ட் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் எங்களுக்கு வந்து எதிர்கட்சியான சந்தேகம் எங்களுக்கு எழுவுது. பிரதான எதிர்கட்சின்ற முறையில தார்மீக அடிப்படையில நாங்கள் வந்து அதை மக்கள் மன்றத்துக்கிட்ட கொண்டு போறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேணும், பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்தி வெளியிடக்கூடாது, அந்த செய்தியை இது பண்ணணும், அதுதான் சட்டம் இது. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்தி முழு விவரம் வெளியே வருது, எஃப்ஐஆர் வெளியே வருது. மற்ற எல்லா வழக்குகளும் எந்த வழக்குகளுமே எஃப்ஐஆர் வெளியே வராத போது இந்த வழக்குக்கு ஏன் எஃப்ஐஆர் வெளியே வந்ததுன்னா உடனே தொழில்நுட்ப கோளாறுன்னு ஒரே ஒரு ஒத்த வார்த்தையில சொல்லி அதை கடந்து போயிட முடியுமா? இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இன்னைய நாள் வரலையும் அண்ணா நகர்ல ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்ட வழக்குல பாத்தீங்கன்னா இதே நீதிமன்றம் தான் சிபிஐக்கு கொண்டு போகுது. ஆனா சிபிஐக்கு போவதில் கூட உச்ச நீதிமன்றத்துல போய் தடுக்க நினைக்கிறது இந்த திமுக அரசாங்கம். இப்படி தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதுவரையிலே இருக்கிறது. எங்க பார்த்தாலும் போதை இருக்கு. ஆனா இவர் வந்து அப்படியே சர்டிபிகேட் தராரு, இந்த அரசாங்கம் நல்லா தான் இருக்குது, இந்த அரசாங்கம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரு அவர் எதை எதிர்பார்த்து சொல்றாருன்னு எனக்கு தெரியல. அவர் நியாயமா நடுநிலையோட மக்களுடைய இது என்னன்றதை அவர் அவர் சொல்லணும்.
பாக்ஸ் போடுங்க.
ஆனா இன்னைய அவர் அப்படி பேசுவாருன்னு நான் நினைச்சா அவர் அதை மாதிரி பேசுறாரு. அதாவது சார், இதுல வந்து நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை அரை நாங்கள் வந்து மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் இந்த நியாயத்துக்காக, தர்மத்துக்காக, நீதிக்காக வேண்டி நாங்கள் போராடுறோம்.
ஆ
சரி, உங்களுக்கு
இல்ல, அவர் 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 பேசுனதுல என்ன தப்பு உங்களுக்கு?
சார் அவர் உடனே அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. விசாரணை நல்லபடியா தான் போயிட்டு இருக்குது. இப்பதான் மூணு விசாரணை அதிகாரி தேசிய மனு தேசிய மகளிர் ஆணையம் வந்து விசாரிக்குது, எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. உடனே அவர் இப்பயே ஜட்ஜியா உட்காந்துன்னு தீர்ப்பே சொல்ற மாதிரி சொல்றாரு சார். அது எப்படி சார் சொல்லலாம் அவரு? நான் கேட்கிறேன், இதை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தை கையில் எடுத்ததுக்கு பிறகுதான் இதை வந்துட்டு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. நாங்கள் வந்துட்டு ஜனநாயக நாட்டில் போராடுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நாங்கள் போராடினா எங்களை வந்துட்டு போராட்டத்துக்கே விடாம இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை எங்களை கைது செய்து, நீங்க எங்க எங்களுடைய ஆட்சி காலத்துல பத்தாண்டு காலம் என்னென்ன போராட்டம் நடத்தினீங்க? கொரோனா காலத்துல வீதியில வரக்கூடாது, ஆனா நீங்க இன்றைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வீட்டுக்கு முன்னாடி நின்று கூட போராட்டம் நடத்துனீங்க. எல்லா போராட்டமும் இந்த பொள்ளாச்சி விவகாரத்தை கூட ஒண்ணும் இல்லாத பிரச்சனையை ஊதி இது பண்ணது பெருசாக்குனது நீங்க தானே. அப்பெல்லாம் கூட நாங்க போராட்டம் நடத்த உங்களுக்கு அனுமதிச்சுமே. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தை நாங்க அடித்து நடத்தினா எங்களை காவல்துறை வச்சு கைது செய்து, ஏன்னா அந்த ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் நாங்க நீதி கேட்டுடைய குரல் தமிழ்நாடு முழுவதும் ஒலிக்கும்ன்றதுக்காக அதை தடுக்க நினைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாணவர்கள் கிட்ட கொண்டு போயாச்சு. இன்னைக்கு மாணவர்கள் கையில எடுத்துட்டாங்க இந்த போராட்டத்தை. நாளை மறுநாள்ல இருந்து பாருங்க, தமிழ்நாட்டில் மாணவர்கள் வீதிக்கு வருவார்கள், இதுக்கான நியாயத்தை கேட்பாங்க. இந்த நியாயம் என்னன்னா, இனிமேல படிக்கிற பெண்களோ சிறுமிகள் கிட்டயோ பெண்கள் கிட்டயோ காமுகன் எவனும் தப்பான எண்ணத்தோட போகக்கூடாது, இந்த கற்பழிப்புன்றது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார்கள் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறார். யார் அந்த சார்? உண்மையிலே அது பாதிக்கப்பட்டது விசாரணையை வந்துட்டு
ஒரு நிமிஷம் சார், நான் நான் ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ உங்களுக்கும் தெரியும், நீங்களும் கவர்மெண்ட் நடத்தின பார்ட்டியை சேர்ந்தவர் தான். நீங்கள் ஒருவேளை யார் அந்த சார் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறதுல யார் அப்படின்னு போலீஸ் விசாரிக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ ஒருவேளை விசாரிக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். அதை வந்து என்ன சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி, யார் அந்த சார் அப்படிங்கிறத மறைக்க முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் யாரோ யாரோ ஒரு ஹை ஹையஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் வச்சுக்குவோமே, ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம்.
ஆமா, சரி சரி
சரி, அதை போலீஸ் வந்து இவருதான் அப்படிங்கறத உடனே உங்ககிட்ட சொல்லிடுமா, இல்ல உங்ககிட்ட சொல்லுமா, கோர்ட்ல சொல்லணுமா?
சரி சரி, கோர்ட்ல சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி ரகுபதி வந்துட்டு தான் குற்றமற்றவர் யாருமே கிடையாது அப்படியாப்பட்டவர் ரகுபதி மட்டும் சட்ட அமைச்சர் அறிக்கை கொடுக்குது சரியா?
சார், சட்ட அமைச்சருடைய அறிக்கை எல்லாம் கோர்ட்ல செல்லுபடி ஆகாது சார்.
ஆ
சட்ட அமைச்சருடைய அறிக்கை இருக்குல்ல, கமிஷனருடைய அறிக்கை இருக்குல்ல, அந்த அறிக்கை கூட கோர்ட்ல செல்லுபடி ஆகாது.
ஆ ஆ சார் நான் என்ன கேட்க சார் நான் சார் நான் என்ன தெரியுமா சொல்றேன் சார், இந்த பிரச்சனை நடந்த இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இன்றைய தேதி வரலையும் மூன்று அமைச்சர்கள் அதுக்கு எதிர்வினை ஆற்றிருக்கிறாங்க.
அது கையெழுத்து போட்ட பேப்பரா இருக்கணும், அப்பதான் செல்லுபடி ஆகும்.
யார் யாருன்னா அமைச்சர் சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்களும், அதுக்கு அடுத்தது உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் அவர்களும், அதே மாதிரி இவங்க கீதா ஜீவன் அமைச்சர் அவர்களும் இது பண்ணின்னு இருக்கிறாங்க. நான் கேட்கிற ஒரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த பிரச்சனை இப்படி இருக்கும் பொழுது அதுக்கான விளக்கத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறார்களா இல்லையா?
பிரதான எதிர்கட்சி வந்து போராட்டத்தை நடத்துகிறது. இந்த போராட்டம் நடத்துவதற்கு வந்து இந்த விளக்கத்தை சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களா இல்லையா? அப்படின்னா மக்களை இவர்கள் கிள்ளுக்கீரையாக நினைத்துக் கொண்டு இவர்கள் ஆட்சி செய்கிறார்களா?
ஓகே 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 பேசலாம். நிறைய கேஸை இந்த மாதிரி போலீசாரினுடைய செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்து அதுல சந்தேகம் கிளப்பி கடந்த காலங்களில் ராம் சுப்ரமணியம் சார் ஏதாவது சொல்லணுமா நீங்க?
ஆமா, இல்ல இல்ல, அதாவது சிபிஐ கொடுங்கன்னு சொல்றாரு என் நண்பர்.
ஆ
சிபிஐ கோர்ட்டே சொல்லிட்டு சிபிஐ வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், இங்கே லோ இங்கேயே நாம பாத்துக்கலாம்.
ஆ
அதுக்கு தான் இந்த மூணு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதனால சிபிஐ எல்லாம்.